நாம் வாழ்க்கையில் முன்னேற சாணக்கியர் கூறும் ஐந்து முக்கிய வேதங்கள். புத்திசாலித்தனம். யாரை நம்ப வேண்டும் என்பதை அறி. எவருடன் பேச வேண்டும், யாரிடம் ரகசியத்தை சொல்ல வேண்டும்,
யாரை நம்ப வேண்டும் என்பதை தெரிந்து செயல்பட வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். தவறான நம்பிக்கை வாழ்க்கையை சிதைக்கக்கூடும்.
சரியான நேரத்தில் சரியான முடிவு எடு. வாய்ப்பு வந்தால் உடனே பயன்படுத்த வேண்டும். தாமதம் செய்தால் வெற்றி நழுவிவிடும். உழைப்பு வியர்வை இல்லாமல் வெற்றி இல்லை. பாக்கியம் மட்டுமல்ல, கடின உழைப்பே மனிதனை உயர்த்தும். முயற்சி, கட்டுப்பாடு, தொடர்ந்து செயல்பாடு, இதுவே வெற்றிக்கு வழி. பணத்தை விட அறிவு மேலானது. பணம் இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் அறிவு இழந்தால் வாழ்க்கையே இழக்க நேரிடும். எனவே அறிவை வளர்த்து காக்க வேண்டும். யார் கூறும் பொய்யான விஷயங்களை நம்பாமல் நம் அறிவைக் கொண்டு வெற்றிக்கு செயல்பட வேண்டும்.
கட்டுப்பாடு முந்தின் உணர்ச்சியை அடக்கி எண்ணத்தால் நடத்தல். கோபம், பேராசை, பொறாமை, அகம்பாவம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தினால்
வாழ்க்கை நிம்மதியாகும். உணர்ச்சியை விட அறிவு முன்னிலையாக இருக்க வேண்டும். உனக்குள் இருக்கும் ஒரு கெட்ட பழக்கத்தை நீ இருபத்தோரு நாள் தொடர்ந்து செய்யாமல் இருந்தால் அது உன் பழக்கமாக மாறிவிடும். தொடர்ந்து இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை தினம்தோறும் தெரிந்து கொள்ள இப்பொழுது லைஃப் அப்டேட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஒரு சிறிய மாறுதல் இன்றிலிருந்து தொடங்கட்டும்.